மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் அசுத்தமான குடிநீரை பருகியதால் 10 பேர் உயிரிழந்தனர். 100க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்தூரில் உள்ள பகார்புரா பகுதியில் கடந்த சில நாட்களாக விநியோகிக்கப்பட்ட குடிநீரில் கழிவுநீர் கலந்ததே இந்த பாதிப்பிற்கு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. பொது கழிப்பறைக்கு அடியில் சென்ற குடிநீர் குழாயில் கசிவு ஏற்பட்டதால் கழிவுநீர் குடிநீருடன் கலந்து உள்ளது. இந்த தண்ணீரை குடித்த பலருக்கும் கடுமையான வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டது. அவர்களில் 10 பேர் அடுத்தடுத்து உயிரிழந்து விட்டனர். தற்போது அந்த பகுதியில் வீடுகளுக்கு மருத்துவ குழுவினர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். 150க்கும் மேற்பட்டோர் தொடர் சிகிச்சையில் உள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக பணியில் அலட்சியமாக இருந்த ஒரு துணை பொறியாளர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் 2 உயர் அதிகாரிகள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மத்திய பிரதேச முதல்வர் மோகன் யாதவ் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை அறிவித்துள்ளார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு இலவச சிகிச்சை அளிக்க அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவிட்டுள்ளார்.